திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே ஊராட்சி மன்ற தலைவரின் விடாமுயற்சியால் புதிதாக சாலை அமைக்கப்பட்டுள்ளது. ஆதிக்குடி கிராமத்தில் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக கோரிக்கை வைத்தும் சாலைகள் சீரமைக்கப்படாததால் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகினர். தொடர்ந்து ஊராட்சி மன்ற தலைவர் அறிவழகனின் விடாமுயற்சியினால் கிராமத்தில் உள்ள 6க்கும் மேற்பட்ட சாலைகள் தற்போது சீரமைக்கப்பட்டுள்ளது. ஊராட்சி மன்ற தலைவரின் இந்த செயலினை பொதுமக்கள் பலரும் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். இந்நிலையில் தமிழ்நாடு அரசின் ஊராட்சித்துறை சார்பில் வழங்கப்படும் சிறந்த ஊராட்சிக்கான விருது ஆதிக்குடி கிராமத்திற்கு வழங்கப்பட உள்ளதால் கிராம மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
வீடு மாதிரி சொந்த ஒரு நம்ம விவசாயத்தை பற்றி இப்படி வீட்டில் இருப்போம், அது மாதிரி இந்த ஆதிக்குடி பஞ்சாயத்துலேயே ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு தலைவர். எங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டான தலைவர் சார். எங்களுக்கு எந்த குறையும் செய்யலை. மீண்டும் இவரே வரணும், எங்கள் மக்களுக்கு நிறையா நல்லது செய்யணும். எங்களுக்கு நல்லது செஞ்சு இன்னும் அந்த ஆதிக்குடி பஞ்சாயத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஒரு இல்லாதவங்களை கொஞ்சம் இருக்கிறவங்களாக்கணும். கொஞ்சம் வசதி வாய்ப்பாக இருக்கவங்க வீடு இல்லாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு வீடு கொடுக்குறாரு. யூனியனில் போய் பிரச்சனை பண்ணி எனக்கு வீடு கொடுங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு வீடு கொடுக்குறாரு. ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒன்று ஒன்று செஞ்சுட்டு இருக்காருங்க. அதனால எங்களுக்கு பெஸ்ட்டு தலைவருங்க இவர். ஆதிக்குடி தலைவரில் டி அறிவாளன் அவர் தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர். எங்களுக்கு ஆதிக்குடி மக்களுக்கு கொடுத்த ஒரு வரம் சார், பிரசாதம் சார். எங்கள் ஒரு பெரிய பிரசாதம். ரொம்ப நாள் என் வயசுக்கு பார்த்ததுல எனக்கு பிடிச்சது நல்லா மனசார நல்லா செய்கிறார் சார் தலைவர். நான் இவருக்காக சொல்ல பொதுவாக பொதுமக்களுக்கு சொல்கிறேன். எனக்கு இவர் வேணும் அவர் வேணும்லாம் கிடையாது. எனக்கு தலைவராக இருக்கவங்க யாராக இருந்தாலும் சரி நல்லது செய்யணும். அதில் இவர் நல்லா செய்கிறார் எங்களுக்கு.
குடிநீர் வழங்க முதல்ல எல்லாத்துக்கும் முதல்ல குடிநீர் யார் யார் வீட்டில் இல்லையோ அவங்க வீட்டு வீடு குடிநீர் போட்டு பைப்பு போட்டு குடிநீர் வழங்கினார். ரெண்டாவது டேங்கு, பழைய டேங்கு வந்து இதாகுதுன்னு சொல்லி புது டேங்கு எடுத்தார். போரு புது போர் போட்டார், நல்ல தண்ணி எடுத்து கொடுத்தாரு. இப்போ காலையில் 8 மணிக்கு தண்ணி போட்டால் சாயந்தரம் 6 மணி தண்ணி வருது மேலாதிக்குடியில். அது ரெண்டாவது அதே ஊரில் பொது பாதை இல்லாமல் உலகி அம்மன் கோயிலுக்கு போகிறதுக்கு பொது பாதை இல்லாமல் பொதுமக்கள் வந்து சேத்துலேயும் கீத்துலேயும் வயக்காட்டுலேயும் போனாங்க. அவங்களுக்கு பாதை ஒதுக்கி அதுக்கு எவ்வளோ பிரச்சனை பண்ணி எவ்வளோ பெட்டிஷன் போட்டாங்க. அந்த பெட்டிஷனை ஆடியோக்கு போட்டாங்க, ஆர்ஐக்கு போட்டாங்க, தாசில்தாருக்கு போட்டாங்க, விஓக்கு போட்டாங்க. எல்லாத்தையும் முறித்து மக்களை கூட்டு ஒன்று தேர்த்து அந்த பொது பாதை கொடுத்துருக்காரு. இன்றைக்கி ஒரு தேர்தல் நடத்தணும்னா அருமையாக தேர்தல் நடத்தலாம். ஒரு கார் போகலாம், ஒரு வேனு போகலாம், ஒரு டூ வீலர் போகலாம். அப்போ பொதுமக்கள் நடக்கவே பாதை இல்லாமல் இருந்துச்சு. இப்போ அருமையாக செஞ்சு கொடுத்தாரு. ரெண்டாவது மெயின் ரோடு நடராஜபுரத்தில் குடிநீர் கொடுத்தாரு, எல்லாத்துக்கும் வீட்டுக்கு வீடு பைப்பு போட்டு கொடுத்தாரு. மூணாவது ஒவ்வொரு கோயிலில் இருக்க பாதையெல்லாம் சிமெண்ட் ரோடு சாலை அமைச்சார், சுடுகாடு சிமெண்ட் ரோடு அமைச்சார். வழுதூரில் பைப்பு போட்டார், வழுதூரில் டேங்கு போட்டார். டேங்க் இல்லாத டேங்கு ஏற்கனவே எம்டி வச்சிருந்த டேங்கெல்லாம் பைப்பு போட்டு மோட்ரு போட்டு கனெக்ஷன் கொடுத்து எல்லாரும் தண்ணி இல்லாமல் தண்ணி பிரச்சனை இல்லாமல் பண்ணார். இது மாதிரி நடந்துட்டு இருக்குங்க. அருமையாக இந்த 3 வருஷமாக நல்லபடியாக நடந்துட்டுருக்கு.